இறந்து போயிருக்காங்கல்ல, அவங்க இந்த மீட்டிங் தான் வந்தவங்க இறந்து போயிருக்காங்களா எப்படி தெரியுங்கிறாரு வக்கீல். இல்ல சதியா இருக்கணும், இல்ல ஆக்சிடென்டா இருக்கணும். சதி இருந்தா இந்நேரம் நிறைய விஷயங்கள் வெளியே வந்திருக்கும். சதிக்கு இது வரைக்கும் எந்த ஒரு எவிடன்ஸும் இல்ல. செருப்புன்னாங்க முதல்ல, செருப்பு தூக்கி எறிஞ்சவன் தெரிஞ்சு போச்சு. செருப்பு எதுக்காக தூக்கி எறிஞ்சாங்க தெரிஞ்சு போச்சு. அங்க ரெண்டு பேர் ஆல்ரெடி மயங்கி கிடந்தான். இப்ப நிறைய தற்குறிங்க மீடியால பேசிட்டு இருக்குங்க, விஜய்க்கு எந்த இதுவும் நடக்கல, விஜய் நல்லா இருக்காரு. ஒரு கட்சி தொண்டறதும் இல்ல, நிர்வாகிக்கும் இல்ல, அப்ப பொதுமக்களுக்கு பொது ஜனங்களுக்கு எப்படிங்க ஒரு கட்சி இருக்க போகுது? பொதுமக்கள் யாரு பதினோரு மணி நேரம் வந்து அங்க நின்னு இருக்காங்களோ, பதினோரு மணி நேரம் நின்னு இருக்காங்க. எட்டு மணிக்கெல்லாம் வந்துட்டாங்களா அன்னைக்கு? ஏன்னா பன்னெண்டு மணிக்கு வர வச்சுட்டாங்கல்ல, பன்னெண்டு மணிக்கு விஜய் வராருன்னு அறிவிச்சாச்சு. மக்கள் எட்டு மணிக்கே வந்துட்டாங்க லைன்ல நிக்க. சாயந்தரம் ஏழரைக்கு வராரு. பதினோரு மணி நேரம் பதினோரு மணி நேரம் நிக்கிற ஜனங்களை கோர்ட்ல கேக்குறாங்க, ஆம்புலன்ஸ்ல கூட்டு வந்தீங்கல்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு, எங்க மீட்டிங்ல இருக்கிற எங்க நிர்வாகிங்க தான் எப்படி தெரியும், எங்க தொண்டர்கள் எப்படி தெரியுங்கிறாரு வக்கீல். இறந்து போயிருக்காங்கல்ல, அவங்க இந்த மீட்டிங் தான் வந்தவங்க இறந்து போயிருக்காங்களா எப்படி தெரியுங்கிறாரு வக்கீல். இறந்து போயிட்டாங்க, இதுக்கு மேல உனக்கு என்ன தியாகம் பண்ண முடியும்? ஒருத்தன் வந்து நசுக்கி போய் இறந்து போயிட்டாங்க, குழந்தைங்க எல்லாம் கூட்டு வந்திருக்காங்க. ஐயோ, இது முட்டாள்தனம் உச்சம். இதெல்லாம் இதெல்லாம் முட்டாள்தனத்தோட உச்சம். இந்த உச்சத்தை நம்ம எங்க போய் கேட்டா நம்ம பைத்தியக்காரன். சரி, விஷயத்துக்கு வரேன். இல்ல சதியா இருக்கணும், இல்ல ஆக்சிடென்டா இருக்கணும், ரெண்டுல ஒண்ணு. சதி இருந்தா இந்நேரம் நிறைய விஷயங்கள் வெளியே வந்திருக்கும். சதிக்கு இது வரைக்கும் எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லை. செருப்புன்னாங்க முதல்ல, செருப்பு தூக்கி எறிஞ்சவன் தெரிஞ்சு போச்சு. செருப்பு எதுக்காக தூக்கி எறிஞ்சாங்க தெரிஞ்சு போச்சு. அங்க ரெண்டு பேர் ஆல்ரெடி மயங்கி கிடந்தான், சிபிஆர் கொடுத்துட்டு இருக்காங்க. கூட்டு போனோம், அட்டென்ஷன் கேட்க செருப்பு தூக்கி எறிஞ்சிருக்கான். அது முடிஞ்சது. விஜய் வரதுக்கு முன்னாடி விபத்து நடந்திருக்கா, நிறைய பேர் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க விழுந்திருக்காங்க. அங்க ஆம்புலன்ஸ் வர வேண்டியது, ஸோ ஆம்புலன்ஸ் வாதமும் போச்சு. ஆம்புலன்ஸ் வந்திருக்கணும், அங்க வர வேண்டிய கட்டாயம் இருந்தது, வந்தது. இப்போ ரொம்ப முக்கியமானது, சதி இல்லைன்னா விஜய் பார்ட்டி எவ்வளவு பிளேம் எடுத்துக்கணும்? பிளேம் எடுத்துக்கிச்சா? டேஞ்சரிங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க ஒருத்தர் வந்து லேட்டா வராரு, லேட்டா வந்தவர் கூட கரூருக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த கூட்டத்துக்கு மூஞ்சி காமிச்சிருந்தா அவ்வளவு கூட்டம் கூட வந்திருக்காது. அப்ப அவர் கேரவேன்ல ஒரு மணி நேரத்துக்கு மேல என்ன பண்ணிட்டு இருந்தார் உள்ள மூஞ்சி காட்டாம? எல்லா மாசம் ஒட்டுக்க ஒரு இடத்துல சித்தி தான் நான் பேசுவேன்னு சொன்னா அப்ப பொறுப்பு யாருது இது?
டேஞ்சர் டேஞ்சரை கொஞ்சம் உணருங்க. இப்ப நிறைய தற்குறிங்க மீடியால பேசிட்டு இருக்கீங்க, விஜய்க்கு எந்த இதுவும் நடக்கல, விஜய் நல்லா இருக்காரு, அவர் மேல அன்பு இருக்கு மக்களுக்கு, அதெல்லாம் எந்த விதமான பாதிப்பும் இல்லைங்கிறாங்க. இப்ப கேள்வி நடுவுல நீ யாரும் ஸ்டூடியோல உட்காந்து பேசிட்டு இருக்க. இறந்து போனவங்க வீட்டுல போய் கேட்கணும். அவங்களுக்கு ஏதோ இது வரைக்கும் அவங்க எதுவுமே பேசல பாருங்க, எதுவுமே பேசல. எங்க விஜய் அண்ணாக்கு எதிர்த்து பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்க, அவங்க எதிர்பார்ப்பும் இருக்கு. நாங்க இறந்து போன வீடு, விஜய் வருவாரு, எங்களை பாப்பாரு, இது வரைக்கும் எதிர்பார்ப்புல இருக்காங்க. இவர் வரல, அது வேற விஷயம். அந்த எதிர்பார்ப்பு இன்னும் அப்படி இருக்கு, ரிட்டைன் ஆகும். இவர் வருவார், கை கொடுப்பாருன்ட்டு மேபி போனா கூட அதுல என்ன இருக்கு. பட் டேஞ்சர் இங்க என்ன இருக்கு? கோர்ட்ல நீங்க சொன்னதுதான் பெரிய கேள்வி. உங்க நிர்வாகிய பஸ் கடியில போட்டீங்க, அரெஸ்ட் பண்ணிட்டீங்கல்ல, அந்த ஆள் தான் பொறுப்புன்ட்டீங்க. நான் இல்ல, புசியானது நான் இல்ல, நான் இல்லைங்கிறான். இறந்து போனவங்க இங்க மீட்டிங் தான் தூக்குனீங்களா? இறந்து போனவங்க இங்க அந்த மீட்டிங் தான் வந்தவங்களா? எப்படி தெரியும்னு கேள்வி வேற. சரி கேட்கலாம், கேள்வி கேட்க தப்பு இல்லை, அதுவும் ப்ரூவ் ஆயிடும், ஒன்னும் பிரச்சனை இல்லை. கேள்வி இப்போ விஜய் மேலதான். சார் நீங்க கேரவன்ல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? Did you wantonly build up and crowd? ஒரு கிரௌடு வாண்டனா பில்டப் பண்ணணும், அது ஆல்ரெடி அவங்க நிர்வாகி சொல்லியிருக்காங்க. அவர் வக்கீல் ஒருத்தர் இன்டர்வியூ சொல்றாரு, நான் கூட்டம் வரதான் தீரும், கூட்டம் வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க வருவோம், பேசுவோம், அது அரசியல், ஒன்னும் பண்ண முடியாதுங்கிறாரு. மக்கள் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ஆக்டை அக்கௌண்டபிளா வைப்போமா இல்லையா? அரசாங்கம் மூணு டு பத்து மணிக்கு பர்மிஷன் கொடுக்குது, எவ்வளவு முட்டாள்தனம் இதெல்லாம். மக்கள் ஜனங்களோட டைமுக்கு ஒரு வேல்யூ இல்ல, ஜனங்க டைமுக்கு ஒரு வேல்யூ வேணாம். அது என்ன மூணு டு பத்து பேச போறது அஞ்சு நிமிஷம், கரெக்டா இந்த டைம் கொடுக்குறோம், அந்த டைமுக்கு வாங்க, பேசிட்டு போயிட்டே இருங்க. அந்த டைமுக்கு வரலன்னா கிளம்புங்க வீட்டுக்கு, சொல்ல வேண்டியது தானே. இதுதான் கண்டிஷனா இருக்கணும். உனக்கு டைம்க்கே மரியாதை கொடுக்க முடியலன்னா அப்புறம் என்ன என்ன தலைவர் நீ? என்ன கட்சி நடத்துறீங்க? கட்சியோட முக்கியமானது ஒரு விஐபி பாக்குறதா? கட்சியோட தொண்டர் நிக்கிற தொண்டர்களோட முக்கியமானது உனக்கு மேல இடத்துல ஏதோ ஒன்று காலு, வெளியே ஒரு டாக்கு, ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ், ஒரு பிலிம் ஷூட்டிங் அப்படி இப்படி இருந்ததுன்னா விடு, விட்டுரு. இது எல்லா அரசியல் கட்சிக்கும் சொல்றேன். கிரௌட் மேனேஜ்மெண்ட் இப்போ சசி தரூர் கேட்கிறாரு, கிரௌட் மேனேஜ் இந்தியாவில் வர்ஸ்டா இருக்கு. ஆமா வர்ஸ்டா இருக்கு. ஏன்னா நீங்களே சட்டம் போடுவீங்க, நீங்களே வந்து உங்க சட்டத்தை மீறுவீங்க, நீங்களே வருவீங்க போவீங்க, எப்ப வேணா வருவீங்க போவீங்க, டாடா பை பை. நீ லேட்டா வந்தா அவ்வளவுதான், இன்வைட் மீட்டிங்கே வேணாம், தேவையில்லை, கொண்டு வாங்க. அதை லேட்டா வந்துட்டல, எல்லாம் கிளம்பி போப்பா, எல்லாம் கிளம்பி போ. ஒன்னும் பெருசா வந்து யாரும் பெருசா பேசி கிழிச்சிட போறதில்லை. இந்த பாஜகவோ டிஎம்கேவோ காங்கிரஸோ ஏடிஎம்கே அப்படியே பேசி கிழிச்சு புட்டிங்க பாருங்க நீங்க எல்லாம் சேர்ந்து. ம் அதுல உச்சக்கட்டம் bjp தாங்க. அயோக்கியத்தனத்தோட உச்சத்துல இருக்காங்க. இந்த அமர் பிரசாத் ரெட்டி ஒரு ஒன்பது பேர் செத்து போயிருக்காங்க. ஒரு ஒன்பது பேர் செத்து போனாங்க எண்ணூர்ல. லேபர் அசாம்ல இருந்து வந்தவங்க கட்டட வேலைக்கு வந்திருக்காங்க, இறந்து போயிருக்காங்க. காம்பன்சேஷன் பத்து லட்சம் ரூபாய் அறிவிச்சிருக்கு அரசாங்கம். ஐம்பது லட்சம் கொடுக்கணுங்கிறான். நீ கேட்காத, நாங்க கேட்கலாம். நாங்க பொதுமக்கள், நாங்க லேபர் யூனியன்ல இருந்து நாங்க லேபருக்காக கேட்போம். நீ கேட்காத. நீ எப்படி கேட்காதன்னு சொல்றேன்னா, பிரிட்ஜில் காசு கொடுத்து ஒரு பிரிட்ஜில் போனவன் மோர்பி பிரிட்ஜில் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் நாலு லட்சம் கொடுத்துருக்காங்க. நூத்துக்கணக்கான பேர் செத்து போயிருக்காங்க. மா கும்பு மா கும்பு மேளா, இது தெரிஞ்சுக்கோங்க. இது அரசாங்கம் ஆர்கனைஸ் பண்ற ஒரு கும்பு மேளாக்கு வந்தவங்களை டோசர்ல எடுத்து லாரியில போட்டு பணத்தெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் மூவாயிரம் பேர் மிஸ்ஸிங், மூவாயிரம் பேர் மிஸ்ஸிங் இன்னைக்கு வரைக்கும். அக்னாலேஜே பண்ணல, செத்து போயிருக்காங்க, அக்னாலேஜே பண்ணல. அன்னைக்கு அந்த வீடியோ கிளிப்பிங் எல்லாம் வந்துருச்சு. அந்த வீடியோ கிளிப்ல பேசின பொண்ணு இது வரைக்கும் காணோம். அந்த ஒரு பொண்ணு விவரிச்சு சொல்றா. அந்த கடை ஒரு ஒரு ஸ்நாக் கடையில இருந்து அந்த பொண்ணு சொல்லுது, இப்படி இப்படி ஆச்சு, மக்கள்லாம் கடைக்குள்ள வந்துட்டாங்க, யாருமே இல்லை இங்க காப்பாத்த, கம்ப்ளீட்டா இவ்வளவு டெத் ஆச்சு, இவ்வளவு இது ஆயிடுச்சு, ஏதோ சொல்லிட்டே இருக்கு. ஏதோ அது அந்த டைம்ல, அந்த முகூர்த்தம் டைம்ல அங்க குளிக்க போனோமா. சோ ஒட்டுக்கா எல்லாம் அடிச்சு பிடிச்சிங்கன்னு பெரிய ரஷ்ல இறந்து போனாங்க. அந்த பொண்ணு இது வரைக்கும் காணோம். பேசினவன் ஒரு பொண்ணு சொன்ன, லாரியில போட்டு போட்டு லாரி குப்பை தொட்டி லாரியில போட்டாங்களா டோசர் வச்சு, அவ்வளவு பணமா. ஐயோ சாமி, இந்த கட்சி பேசுது பாருங்க எப்படி இருக்கும் இந்த கட்சி பேசுது. சரி, எனிவே பாஸ், விஜயோட டேஞ்சரை புரிஞ்சுக்கோங்க. ஆட்சியில் இல்லாம கூட, ஆட்சி இல்லாம இவ்வளவு பெரிய ஒரு அட்டூழியம் நடக்குது. இவ்வளவு பெரிய அட்டூழியம் பண்ணிட்டு போயிட்டு சார் அக்கௌண்டபிளா வச்சுக்கலன்னா, ஆட்சி அதிகாரம் கையில கொடுத்தா என்னென்ன பண்ணிட்டு என்னத்த கேட்டுற முடியும்? ஆல்ரெடி அவன் நல்லா கேட்டோம். ஐயோ சாமி பா.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, ஆஹ் நல்லா டயலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டயலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?